ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அதீதமான வீரமும் செயலில் முக்கியத்துவம் மிக்க ஒரு வீரத்துவ கொடு மிகப்பெரிய ஆற்றலையும் விடக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கும்போது, பொதுவாகவே குரு பெயர்ச்சி ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக கன்னி வீட்டிலையும் விருச்சிக வீட்டும் ம மகர வீட்டையும் பார்க்கின்றது. ஐந்து ஏழு ஒம்பது அப்படிங்கிற பார்வையில் இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ பாக்கிய பஞ்சாங்கப்படியோ திருக்கணித பஞ்சாங்கப்படியோ ஒரே நல்ல பயிற்சியாக இருந்தாலும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த விருச்சிக ராசிக்கு இது கலத்திர குரு, திருமணம் கைகூடும், நல்ல சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த வீடியோவை முதன் முதலாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கிட்டு எங்களோட தொடர்ந்து வருகின்ற வீடியோஸும் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு உதவி உதவி புரியும். அதனால் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் அடைஞ்சால் அந்த ஒரு நல்ல விஷயம் உங்களால் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவல். அதே மாதிரி இது வரைக்கும் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் விருச்சிக ராசி ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் இல்லை வெளிநாட்டு வாழ் தமிழ் பெருமக்களுக்கும் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சில பேருக்கு நட்சத்திரம் தெரிஞ்சு என்ன தசை ஆரம்பிச்சிருக்குன்னு கூட சில பேர்த்துக்கு தெரியாது. இந்த தசா புத்திகள் என்ன அப்படின்னா, உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் எடுத்து ஒவ்வொரு தசா எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் இப்போ ஆன்லைன்லேயே போட்டு பார்த்தீங்கனாலே வரும், என்னென்ன தசா புத்தி இருக்கு நடந்துகிட்ருக்குன்னு. அதை பொறுத்ததே நான் வந்து அந்த பொறுத்து அதை பொறுத்து நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கோச்சார பலன்களை இணைத்து மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ள இந்த பதிவை முழுமையாக பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திரும்பியும் திரும்பி பாருங்க, புரியல அப்படின்னா திரும்பி பாருங்க. இல்லை அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சில பேருக்கு தீர்வுகள் கிடைக்காமலே வாழ்ந்துட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்போ தீர்வு அப்படிங்கிறது வருமா அப்படின்னா நீங்கள் கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவு முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு அதில் சந்தேகமோ இல்லை ஜோதிட ஆலோசனைக்கு கூப்பிடணுன்னா என்னை கூப்பிடலாம். முழுமையான பதிவு பாருங்கள். மிகப்பெரிய தெளிவான ஒரு அடி எடுத்து வைப்பீங்க. வாழ்க்கையில் தெளிவான பிம்பங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். இதனால் ஒரு ப்ரீ பிளான் கிடைக்கும். உங்களோட லைஃப்பில் அடுத்த ஜேர்னி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த முழு பதிவு உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். மொத்த தசா புத்திகள் பதினேழு வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதிமூணு வருடங்கள் எடுத்துக்கிறேன். உங்களுடைய தசா இருப்பு எவ்வளோ இருக்குது ஜாதகத்தில்? ஒவ்வொருத்துக்கு பத்து வயசு இருக்கலாம், ஐந்து வயது இருக்கலாம், எட்டு வயது இருக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து வர கேது திசையை ஆட் பண்ணிக்கோங்க. கேது திசை பொதுவாக ஏழு வருஷம். மொத்தம் எனக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படி நடக்கும் பலன்கள். திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் கை கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழில் இருக்கக்கூடிய அந்த ஆறுலேருந்து குரு பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்த அந்த காலங்கள் போய் ஏழாம் இடத்து குரு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இல்லை. கல்வியில் படிக்கக்கூடிய கல்வி துறை கல்வியில் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார நெருக்கடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. பெரிய மன உளைச்சல்லேருந்து இப்போ நீங்கள் மீண்டு வருவீங்க. இந்த புதன் திசை உங்களுக்கு விரையாதிபதியாக, அதாவது அஷ்டமாதிபதியாக இருந்தால் கூட அவர் நிறைய பலன்கள் வந்து படிப்பு விஷயத்துலலாம் கை வைக்க மாட்டார். புதன் திசை ஞானத்தை கொடுப்பார். தோல்விகளை கொடுத்தாலும் புரிதலை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்தாலும் நஷ்டம் வராமல் பார்க்கறதுக்கு எப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்ன்ற அனுபவத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அந்த மாதிரி விஷயமா உங்களுக்கு புதன் திசையில் நடக்கும். கேது திசை அப்படிங்கிறது ஞானக்காரகனும் கூட, அது மிகப்பெரிய ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர் டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரிலாம் படிப்பீங்க. பிஹெச்டி வரைக்கும் கூட படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்குது. சில பேருக்கு படை படிப்புங்கிறது தடைப்படும். எத்தனை வயசுலேருந்து அப்படின்னா ஒரு பதினேழு பதினாலு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு ஒரு சில பேர்த்துக்கு ப கல்வியில் தடை வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தொடர்ந்து படித்து கல்வி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி வந்தீங்கன்னா நல்லா ரெண்டு மூணு டிகிரியை முடிப்பீங்க. அந்த மாதிரி சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் இந்த குருவானவர் கொடுப்பார். இந்த கேது திசையில் சில பேருக்கு வெளிநாடு வெளியூர் பயணத்தை கொடுத்து அதன் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள், தடைகள், தாமதங்கள் கொடுத்து கொஞ்சம் சிரமப்படுத்துவார். ஆனாலும் அதுலேருந்து மீண்டு வருவீர்கள். அடுத்தது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணிடக்கூடாது.
அப்படி லவ் இருந்தாலும் மேரேஜ் பண்ணுறதுக்கான உகந்த காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருபது வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு. இப்போ இருபது வயசுக்குள்ளார இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அது வரைக்கும் கேது திசை உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் ஏதாவது தவறான முடிவு, பெரிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு என்னென்ன படிப்பு வகையில் உதவிகளோ இல்லை மற்றவர்கள் சார்ந்த சப்போர்ட்ஸ் அதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதை நோக்கி கடுமையாக உழைச்சி மிகப்பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கணும். சில பேர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இப்போ சூப்பராக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. சுக்கிர திசை இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இந்த சுக்கிர திசை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திசைன்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் நல்ல ஒரு இடம்தான். அவருக்கு சுக்கிரன் வந்து அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். வீடு, மனை யோகம், சில பேருக்கு லவ் மேரேஜ், சந்தோஷமான மேரேஜ், மேரேஜுக்கு அப்புறம் சிறப்பான வாழ்க்கை அப்படின்றது இருபது வருட காலங்கள் நல்லாயிருக்கும். இந்த சுக்கிர திசை உங்களுக்கு அள்ளி தரப்போகிறது. சில பேர் ஃபாரினுக்கு போய் யூஎஸ், யூகேலாம் பிஆர்ஓ கிடச்சி போயிடுவீங்க. அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடிய அளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு இங்கேயே நல்ல அரசாங்க வேலை கிடைத்து நிரந்தர ராஜ பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமையலாம். சில பேருக்கு இப்போ திருமணம் நடந்து நல்ல ஒரு ஸ்தான நல்ல ஒரு ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணுக்கோ ஒரு நல்ல வரன் கிடைத்து மிகப்பெரிய அளவில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு முழு வேகத்தை கொடுக்கக்கூடிய முழு மனசோட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தியாகி நிறைய செல்வ செல்வாக்கை உருவாக்கக்கூடியது இந்த சுக்கிர திசை. மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இப்போ சூப்பராக ஒர்க் ஆகும். காலேஜில் காலேஜில் இருந்தீங்கன்னா நடிப்பு நடிப்பு துறையில், கலைத்துறையில், இல்லை ஸ்போர்ட்ஸில் இதிலெல்லாம் நீங்கள் சாம்பியனாக இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபிள் பீரியட் அப்படின்னா இந்த சுக்கிர திசை. ஆனால் இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடன் சேராமலோ, பகை வீட்டில் இல்லாமலோ, நல்ல இடத்துல இருந்தால் மட்டும் நல்ல பலன்களை கொடுப்பார். சுக்கிரன் எல்லாத்துக்குமே நல்லது தான் கொடுப்பார். ஆனால் அதில் ஒரு சில கான்ட்ரவர்சியும் கொடுப்பார், அதையும் பார்த்துக்குங்க. சில பேருக்கு சுக்கிர திசை முழுக்க சரியாகவே இல்லைன்னு சொல்லி கேள்விப்படும் சில பேர் கேள்விப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் அவங்களோட ஜாதகத்துக்கு சரியில்லாமல் இருப்பார், ஜாதகருக்கு சரியில்லாமல் இருப்பார், அவயோகியாக இருப்பார்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்கள் லக்னம் தனசு மீன லக்னமாக இருக்கும்போது அவர் நல்ல இடத்துல இருந்தால் மட்டுமே நற்பலன்களை கொடுப்பார். மோசமான இடத்துல இருந்துட்டாரு, சும்மா சாதாரணமாகவே இருந்துட்டாருன்னா பிரச்சனை தான். அப்படிங்கும்போது அந்த அந்த ஒரு நோட்டீஸும் பண்ணணும் நம்ம. பொதுவாகவே சுக்கிர திசை எல்லாத்துக்கும் நல்லது தான் கொடுக்கும். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு ஜனன கால ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு வித்தியாசம் புரியும். அப்படி யாருக்காவது சுக்கிர திசை எனக்கு வேலை செய்யலைங்க, என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அடுத்தது சூரிய திசை நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தாறு வயசு வரைக்கும். இந்த சூரிய திசை மிகப்பெரிய நல்ல திசை. இந்த திசையில் பெரிய அளவில் வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா சூரியன் சந்திரன் தான் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் கரகத்துவத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான திசை. நிறைய பணப்புழக்கம், டாக்குமெண்ட் விஷயத்தில், ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், டேக்ஸ் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு விஐபி கேட்டகரிக்கு வருவீங்க. நிறைய பேருக்கு இப்போ நிறைய பலன்கள் எப்படி கேட்கணும்னா தொழில் வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடியது. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லைஃப்க்கு உள்ள உள்ள எல்லாமே அப்டேட்டில் பண்ணி வைப்பீங்க. சூரிய திசை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சந்திர திசையும் அப்படிதான், நாற்பத்தாறு வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் யோக பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய திசை அப்படின்னு சொன்னால் சந்திர திசை தான். சந்திரன் யோகர் செவ்வாய்க்கு. அப்படிங்கும்போது சூரிய சந்திர திசை கண்ணை மூடிட்டு நீங்கள் தொழிலோ இல்லை அடுத்த உங்களுடைய பையன் பிள்ளைங்களுக்கோ மகன் மகளுக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் அவங்களுக்கு சமர்ப்பித்தா கூட அவங்க நல்லாவே செய்வாங்க அந்தளோட தொழிலை. உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அர்த்தாசிரம சனி மட்டும் கொஞ்சம் தடை தாமதங்கள் கொடுக்கும். மற்றபடி சூப்பராக இருக்கும் எல்லா வகையிலுமே. சில பேர் ஃபாரினில் போய் செட்டில் ஆயிருப்பீங்க, சில பேர் ஃபாரின் போய் சுற்றியாவது பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தில். அதேமாதிரி குரு வர இடம் சுபகாரியங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது. லாபத்தை பார்க்கிறார் போது பண வரவு அதிகமாக கிடைக்கும். லக்னக்காரங்களுக்கே இது கண்டிப்பாக இருக்கும்போது லக்னத்தையும் பார்க்குறாரு, ராசியும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்ப சுபிட்சங்களை அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், சிறு தூர பயணங்கள் அப்படிங்கிறதுலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெற்றிகள், உங்களுக்கு முயற்சி புது முயற்சிக்கான வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மூணாம் இடத்தையும் பார்க்கறதுனால இளைய சகோதர வழியில நல்ல மாற்றங்கள், சப்போர்ட்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த சூரியன் சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்த யோக திசையாக மாறி இரநூறுக்கு நூறுக்கு இரநூறு பர்சன்ட் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். செவ்வாய் திசை ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் திசை சகோதர வழியில இருக்கின்ற மாற்றங்கள் எல்லாமே இப்போது நடக்கும். அவங்களுக்கு சப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. நிறைய முன்னேற்றங்கள் காண்பீர்கள்.
இந்த இதில் செவ்வாய் திசையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி நடக்கும் போது சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் மற்றும் உடல் அளவில் ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர வழியில் ஏதாவது நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது இப்போ அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் தவிர்த்து வர்றது ரொம்ப நல்லது. இந்த ஒன்றுக்கு பத்து வட்டி கொடுக்குறேன், நூறு வட்டி கொடுக்குறேன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. நிறைய கேசஸ் அதில் வரும். இந்த நேரத்தில் அர்த்தாஷ்டம சனியில் சொத்து சுகம் ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேர் பத்து வட்டி தரேன்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டி விட்டு உங்கள்கிட்ட காசு வாங்கினா நிச்சயமாக பண்ணாதீங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு வழி பண்ணிடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவையான சரியான இடத்துல மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. காசு பணம் விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல, ப்ராப்பர்ட்டி விஷயத்தில், தாயார் விஷயத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது ராகு திசை அறுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பத்தி ஒன்று வயசு வரைக்கும். இந்த ராகு திசை பொதுவாகவே உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கிறோ அதை பொறுத்தே பலன்கள் கண்டிப்பாக அமையும். ராகு நல்ல இடத்துல இருந்தால் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. பாசிட்டிவாக சொல்லணும்னா அதுதான். அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால பிரம்மாண்டமாக வளர்ந்தாலே ஒரு சில சிக்கல்களும் வரணும் இல்லை, அந்த பிரச்சனையும் இருக்கும். மறுமணம் அப்படிங்கிறது இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை புது வசந்தமாக இருக்கும். தொடக்க புள்ளியாகவே சில பேருக்கு இருக்கும். நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், தன பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச ஒரு சூழ்நிலை அமையும். இப்போ நிறைய பேர்த்துக்கு திருமண வாழ்க்கையில் க சங்கடமாக இருந்தவங்க எல்லாமே இப்போ திருமண வாழ்க்கையில் மனைவி கணவனுடைய உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். நோயோடைய தாக்குதல், வலி, துரோகம் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக கம்மியாகும். ராகு அவயோகியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்துக்கு இது பலன்லாம் அப்படியே மாற்றி கொடுப்பாரு. அதை நீங்கள் ஆய்வு செய்துக்க வேண்டும். அடுத்தது குரு திசை எண்பத்தி ஒரு வயசுலேருந்து தொண்ணூற்றி. நிறைய பேர் சொல்லுவீங்க குரு திசையில் அப்படியே நடக்கும், இந்த வயசில் திருமணம் எப்படி, அப்படி பண்ண முடியாது இல்லையா? ஆனால் உங்களோட மகன் மகளுக்கு பேரம்பேத்திக்கு எல்லாம் ஒரு சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. தொழிலில் ஏற்கனவே ஸ்டார்ட் அப் பண்ண தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் லாபங்களும் வந்தே சேரும். கண்டிப்பாக ஏழாம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பேரை ஈட்டி கொடுக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள், புது முயற்சிகள் வெற்றி, வேலைக்காரர்கள் அமைவது, விசுவாசமான வேலைக்காரங்களாம் அமைவாங்க. இந்த காலகட்டத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. உங்கள் குடும்பத்தில் நல்ல சுபிட்சங்கள், சந்தோஷங்கள் அப்படி மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நிறைஞ்சிருக்கும். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தம். இந்த குரு திசை சில பேருக்கு நல்லது பண்ணாது.
ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா குரு வந்து மறைந்து விட்டாலோ, மறையிறது கூட தப்பு கிடையாது. குரு ராகுவோடைய பிடியிலையோ இல்லை கேதுவோடைய பிடி, கேது கூட பரவாயில்ல கேல யோகம், ராகுவோட பிடியிலையோ இல்லை பகை வீட்டில் போய் உட்காந்துக்கிறதோ, சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரன் சில இடத்துல சேர்க்கை இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு விதிவிலக்கு இருக்குது. அந்த விதிவிலக்குப்படி தசா நடந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் குரு திசை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ கோச்சார கோள்களை மாறும் போது கண்டிப்பாக அந்த பாதிப்பானது கண்டிப்பாக உண்டு. இந்த குரு திசை மிகப்பெரிய சுபிட்சத்தை தான் மேக்சிமம் அள்ளி கொடுக்கும் இந்த ஒரு வருடத்துக்கு. அந்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுலேருந்து மே ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தால் மிகப்பெரிய நன்மைகள் கண்டிப்பாக. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் போயிட்டு கண்டிப்பாக உங்களுடைய மனசார உள்ள கோரிக்கைகளை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏற்கனவே நிறைய வாட்டி போயிருக்கேங்க அப்படின்னா வயதான காலத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் மனதில் கொண்டு வீட்டிலே இருந்து முருகா முருகான்னு நீங்கள் கும்பிட்டுட்டே வாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்க வீட்டில் இருந்தே கடவுளை நீங்கள் கும்பிட்டாலே போதும், ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். தெய்வ பிராப்தம் போகணுன்னு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி போயிட்டு வாங்க. முடியலை அப்படின்னா அதுவும் தேவையில்லை. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இன்றியமையாது. எங்கே போனாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது இன்னும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். விநாயகர் தினமும் விநாயகர் வழிபாடு ஒன்றுமே வேணாம். விநாயகரை போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு வாங்க, மிகப்பெரிய பிரச்சனையில இருந்தெல்லாம் மீண்டு வந்துடுவீங்க. இவ்வளோதான் சிம்பிள். அதை கூட பண்ண முடியாதான் நம்மளால். அது மாதிரி விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.